I want to thank God for this opportunity to dedicate five children to the Lord.
இந்த நாளிலும் ஐந்து குழந்தைகளை கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்ய கொடுத்த இந்த தருணத்திற்காக நான் தேவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
Psalm one twenty-seven
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு
from verse three.
மூன்றாம் வசனத்திலிருந்து,
In English it's verse three.
ஆங்கிலத்திலே மூன்றாம் வசனத்திலிருந்து இருக்கிறது. மூன்றாம் வசனம்,
Behold, children are a gift of the Lord, the fruit of the womb is a reward.
தமிழிலே நான்காவது வசனம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன்.
Like arrows in the hand of a warrior, so are the children of one's youth. How blessed is the man whose quiver is full of them. They will not be ashamed when they speak with their enemies in the gate.
வால வயதின் குமாரர் பலவான்கள் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அவைகளால் தன் அம்பரா தூணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணமடையாமல் ஒலிமுக வாசலில் சத்துருக்களோடே பேசுவார்கள்.
Every child is a gift of the Lord.
ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறதான ஒரு ஈவா இருக்கிறது.
Every child is a fruit of the womb and is a reward from the Lord.
ஒவ்வொரு குழந்தையும் கர்ப்பத்தின் கனியாகவும் அது ஒரு பலனாகவும் இருக்கிறது.
These children have to become sharp arrows in the hand of the Lord.
இந்த குழந்தைகள் கர்த்தருடைய கையிலே ஒரு கூர்மையான அம்புகளாக இருக்க வேண்டும்.
So what does it mean to be a sharp arrow in the hand of the Lord?
கர்த்தருடைய கையிலே கூர்மையான அம்பா இருப்பது என்றால் என்ன அர்த்தம்?
Every child has to be a representative of the Lord Jesus Christ.
ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்க வேண்டும்.
So in the same way, every family has to be a representative of the Lord Jesus Christ.
அதே விதமாக ஒவ்வொரு குடும்பமும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பிரதிநிதியாக இருக்க வேண்டும்.
And every church must be a representative of the Lord Jesus Christ.
ஒவ்வொரு சபையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பிரதிநிதியாக இருக்க வேண்டும்.
So each and every child,
ஒவ்வொரு குழந்தையும், ஒவ்வொரு குடும்பமும், ஒவ்வொரு சபையும்
every family, and every church must be sharp arrows in the Lord's hands.
ஆண்டவருடைய கைகளிலே கூர்மையான அம்புகளாக இருக்க வேண்டும்.
Every child becoming a sharp arrow does not happen automatically.
ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டவருடைய கையிலே கூர்மையான அம்பாய் மாறுவது என்பது அது தானாகவே நடந்துவிடாது.
It is the mercy of the Lord if any of our children become a sharp arrow in the hand of the Lord.
நம்முடைய பிள்ளைகளில் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கையிலே கூர்மையான அம்பாய் மாறுவது அது தேவனுடைய பெரிதான இரக்கம்.
But it is our failure if any of our children do not become a sharp arrow in the hand of the Lord.
ஆனால் நம்முடைய குழந்தைகளில் யாராவது ஆண்டவருடைய கைகளிலே ஒரு கூர்மையான அம்பாய் மாறாவிட்டால் அது நம்முடைய தோல்வியாகத்தான் இருக்கும்.
We cannot blame God if our children do not become sharp arrows.
நம்முடைய பிள்ளைகள் கூர்மையான அம்பாய் மாறாவிட்டால் நாம் தேவன் மீது அந்த பழியை போட முடியாது.
We have to take the blame for ourselves.
அந்த பழியை நம்மேல் நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Many people wrongly interpret the phrase, how blessed is the man who's, who has his quiver full of arrows, to mean that, you know, people should not exercise uh, birth control and they should have many children.
தன்னுடைய அம்பரா தூணிகளை நிரப்பின புருஷன் பாக்கியவான் என்று சொல்கிற அந்த வசனத்தை சிலர் தவறாக எடுத்துக்கொண்டு யாரும் பெற்றோர்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்யக்கூடாது என்பது போல நினைத்துக் கொள்கிறார்கள்.
It actually means that you must have as many children as you and your wife have faith for.
அதனுடைய பொருள் என்னவென்றால், உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் எத்தனை குழந்தைகள் உங்களுக்கு வேண்டும் என்பதற்கான விசுவாசம் உங்களுக்கு எவ்வளவு இருக்கிறதோ அத்தனை குழந்தைகள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
There is no specific size mentioned for the quiver.
அந்த அம்பரா தூணிக்கு இந்த எண்ணிக்கை தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட எண்ணிக்கை எதுவும் இல்லை.
Ah, the size, the size. And uh, it doesn't specify the number of arrows in that, uh, you know, quiver.
அந்த அம்பரா துணியிலே எத்தனை அந்த அம்புகள் இருக்க வேண்டும் என்கிற எண்ணிக்கையும் இல்லை.
But it is very clear that all your children should be sharp arrows in the quiver in the hand of the Lord.
ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் அந்த அம்பரா துணியாகிய கர்த்தருடைய கரத்திலே கூர்மையான அம்புகளாக இருக்க வேண்டும் என்பது மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
The emphasis is that all your children shall be should be sharp arrows who will confront the enemy at the gate, and they will not be ashamed.
உங்களுடைய குழந்தைகள் எல்லாரும் கூர்மையான அம்புகளாக இருக்கிறார்கள் என்றால் அந்த ஒலிமுக வாசலிலே சத்துருக்களோடு போராடி, எதிரியோடு போராடி அவர்களை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
And they'll never be ashamed.
அதை குறித்து அவர்கள் வெட்கப்படக்கூடாது.
Here also that word gate has to be understood very correctly.
இங்கேயும் இந்த ஒலிமுக வாசல், வாசல் என்கிற அந்த வார்த்தை சரியாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.
In Tamil it's very clear, Olimuga Vasal.
தமிழிலே மிக தெளிவாக இருக்கிறது.
It means it's talking about the gate which is at the entrance of either a city or a fort.
அதனுடைய பொருள் என்னவென்றால், ஒரு நகரத்தையோ அல்லது ஒரு அரண், கோட்டை அரணுக்கான போ நுழைகிற ஒரு வாசல்.
So Jesus also speaks about the church being city or a fort.
இயேசுவும் சபையை குறித்து சபையானது ஒரு ஒரு நகரம் அல்லது அது ஒரு அரண் என்பது போல பேசியிருக்கிறார்.
Same way, the hell is also a city or a fort.
அதே விதமாக ந நரகமும் கூட அது ஒரு பட்டணமாகவோ அல்லது ஒரு கோட்டையாகவும் இருக்க முடியும்.
In Matthew chapter sixteen, verse eighteen.
மத்தேயு பதினாறு பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம்.
Matthew chapter sixteen, verse eighteen. I also say to you that you are Peter, and upon this rock I will build my church, and the gates of Hades will not overpower it.
மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை.
I will give you the keys of the kingdom of heaven, and whatever you bind on earth shall have been bound in heaven, and whatever you loose on earth shall have been loosed in heaven.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
So Jesus is talking of the church being engaged in a battle.
ஆண்டவராகிய இயேசு சபையானது ஒரு யுத்தத்திலே யுத்தத்திலே இருக்கிறதாக அங்கே படம் காட்டுகிறார்.
Uh, it's not a picnic, it's a battle.
அது ஒரு யுத்தம்.
<clears throat> Where do you think the battle is taking place?
அந்த யுத்தம் எங்கே நடக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
The battle is taking place at the gates of hell.
இந்த யுத்தமானது அந்த நரகத்தினுடைய வாசல், அந்த பாதாளனுடைய வாசலிலே நடந்து கொண்டிருக்கிறது.
It's not taking place at the gates of heaven.
பரலோகத்தின் வாசல்களிலே இந்த யுத்தம் நடைபெறவில்லை.
There are many gates to hell,
நரகத்துக்கு எத்தனையோ வாசல்கள் உண்டு.
and that's what it says, gates of hell.
அதனால்தான் வாசல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
And they are being attacked by the soldiers of the church.
அந்த பாதாளத்தினுடைய வாசல்கள் எல்லாம் சபையினுடைய போர்ச்சேவகர்களால் தாக்கப்படுகின்றன.
Are the gates of hell able to withstand the attacks of the soldiers of the church?
அந்த பாதாளத்தின் வாசல்கள் எல்லாம் சபையினுடைய போர்ச்சேவகர்கள் ஏறெடுக்கிற அந்த தாக்கத்தை அதை அதை தாங்கிக் கொள்ள முடியுமா?
If they are sharp arrows, then they will take the king keys of the kingdom of heaven.
அந்த போர்ச்சேவகர்கள் கூர்மையான அம்புகளாக இருப்பார்களானால் அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள்.
They'll use all the resources of heaven to bind all the influences of the devil and his demons
பரலோகத்தினுடைய எல்லா ஏதுகரங்களையும் பயன்படுத்தி பாதாளத்தின் வாசலில் இருக்கிறதான எல்லா பிசாசுகளையும் அவனுடைய ஏவலாளிகளையும் மேற்கொள்ளுவார்கள்.
and release all those bound by the influences of the devil and demons.
பிசாசும் அவனுடைய கூட்டத்தாராலும் தாக் செல்வாக்கு செலுத்தப்பட்டிருக்கிற அநேகரை அவர்கள் விடுதலை செய்வார்கள்.
So that's what it says, you know, you will uh, bind what is bound, uh, whatever you bind on earth will be bound in heaven, and whatever you loose on earth will be loosed in heaven.
அதனால்தான் பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
It's very true for parents for bringing up children.
இது பிள்ளைகளை வளர்த்து வருகிற பெற்றோர்களுக்கு மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது.
We have to bind all the influences of the devil and his demons.
நாம் பிசாசும் அவனுடைய சாத்தானும் அவனுடைய பிசாசுகளுக்குடைய பிள்ளைகள் மீது செலுத்துகிற எல்லா தீமையான செல்வாக்குகளையும் மேற்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
What, however they கட்டி வச்சிருக்காங்க.
கட்டை அவிழ்க்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
Uh, we have to release, you know, whatever you release on earth will be released in heaven. We have to release our children bound by the influences of devil.
பிசாசினுடைய அந்த தாக்குதல் செல்வாக்கால் கட்டப்பட்டிருக்கிற அந்த எல்லா கட்டுகளையும் நாம் பூமியிலே கட்ட அவிழ்க்க வேண்டும். அப்பொழுது பரலோகத்திலே அவர்கள் கட்ட அவிழ்க்கப்பட்டிருப்பார்கள்.
So only in King James Version it is given that the gates of hell will not be able to withstand the attacks of the attacks of the soldiers of the church.
ஆங்கில கிங் ஜேம்ஸ் வேதாகமத்திலே மாத்திரம்தான் பாதாளத்தின் வாசல்கள் இப்படி இந்த யுத்தத்தினுடைய நடக்கிறதான யுத்தத்தினுடைய அந்த தாக்குதலை தாங்க தாக்கு பிடிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Uh, so they will not be able to withstand the attacks of the church, uh, the soldiers of the church.
சபை சபையில் இருக்கிற போர்ச்சேவர்களுடைய தாக்குதலை பாதாளத்தின் வாசல்கள் தாக்கு பிடிக்க முடியாது.
Uh, they will crumble.
அவைகள் நொறுங்கி விழுந்துவிடும்.
The gates of heaven and the fort of heaven, they are very safe.
பரலோகத்தின் வாசல்களும் பரலோகத்தின் அரண்களும் மிக பாதுகாப்பாக இருக்கின்றன.
So our aim is to make all the children whom the Lord has given us a gift and the fruit of the womb as a reward, as sharp arrows in the hand of the Lord.
ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான நம்முடைய பிள்ளைகளாகிய கர்ப்பத்தின் கனி, அந்த அம்பா இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் ஆண்டவருடைய கையிலே கூர்மையான அம்புகளாக இருக்க வேண்டும்.
And they will be able to attack the gates of hell and release those of hell captive by the forces of hell.
அவர்கள் பாதாளத்தின் வாசல்களோடு போரிட்டு அவர்களுடைய தாக்கத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறவர்களை கட்ட அவிழ்ப்பார்கள்.
So how can we make children like sharp arrows?
நாம் எப்படி நம்முடைய பிள்ளைகளை கூர்மையான அம்புகளாக மாற்ற முடியும்?
So Proverbs chapter twenty-two,
நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் வசனம், இரண்டாம் அதிகாரம்
verse six.
ஆறாம் வசனம்.
Proverbs twenty-two, verse six.
நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு.
Train up a child in the way he should go, and even when he is old, he will not depart from it.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
So, how do we train up a child?
நம்முடைய பிள்ளையை எப்படி நடக்க வேண்டிய வழியிலே எப்படி நடத்துவது, எப்படி அவனுக்கு பயிற்சி கொடு பயிற்சி கொடுப்பது?
If you train up correctly, he'll become a, he or she will become a sharp arrow in the hands of the Lord.
நீங்கள் சரியான விதத்திலே அந்த பிள்ளைக்கு பயிற்சி கொடுப்பீர்களானால், நடத்த வேண்டிய வழியிலே நடத்துவீர்களானால், அந்த மகனோ மகளோ தேவனுடைய கரத்திலே கூர்மையான அம்பா இருப்பார்கள்.
So Ephesians chapter six, verse four.
எபேசியர் ஆறு நான்கு.
Fathers, do not provoke your children to anger, but bring them up in the discipline and instruction of the Lord.
பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
The verse is Holy Spirit inspired scripture.
இந்த வார்த்தை பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்ட வேத வாக்கியம்.
We see that this verse places responsibility of bringing up children on the fathers,
இங்கே நாம் பார்க்கிறோம், பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பு பிதாக்கள், அதாவது தகப்பன்மாரிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
so that the fathers will not give an excuse, I'm not at home most of the time.
ஏனென்றால் தகப்பன்மார்கள் நான் தான் வீட்டிலே பெரும்பாலான நேரத்தில் இல்லையே என்று சொல்லி இந்த பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடாது என்பதற்காக ஆவியானவர் இங்கே தெளிவாக எழுதியிருக்கிறார்.
So that is why it says very clearly, fathers, bring up your children.
அதனால்தான் மிக தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை இப்படி வளர்ப்பீர்களாக என்று சொல்லி.
But where the father is useless,
ஒரு தகப்பன் ஒரு எந்த காரியத்துக்கும் பிரயோஜனமற்ற ஒரு நபராக இருப்பாரானால்
then the mother has to step in.
அப்பொழுது தாய் அந்த ஸ்தானத்திலே அதை செய்ய வேண்டும்.
Even for that, we have an example in the Bible.
அதற்கும் கூட வேதத்திலே நமக்கு ஒரு உதாரணம் இருக்கிறது.
So there was this uh, co-worker of Apostle Paul called Timothy.
தீமோத்தேயு என்கிற அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு உடன் வேலையாளை நாம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
His father was a Greek businessman.
தீமோத்தேயுனுடைய தகப்பன் ஒரு கிரேக்க ஒரு தொழிலதிபர்.
So it was Eunice, his mother, who brought him up to become that kind of a co-worker of the Apostle Paul.
தீமோத்தேயுடைய தாயாகிய ஐனிக்கேயாள் தான் தீமோத்தேயுவை பவுலுக்கு உடன் வேலையாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நபராக வளர்த்தார்கள்.
So you in Ephesians chapter six verse four, it says, bring them up in the discipline and instruction of the Lord.
எபேசியர் ஆறு நான்கிலே நாம் பார்க்கிறோம், அவர்களை கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
So when you have to train up your child, you have to train up in the discipline and instruction of the Lord.
ஆகவே உங்கள் பிள்ளைகளை பயிற்சி கொடுத்து நடத்த வேண்டிய வழி என்னவென்றால், அவர்களை கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்க்க வேண்டும்.
So first we should, uh, instruction, that is the first thing we should give. Instruct them in the ways of the Lord.
முதலாவது நாம் செய்ய வேண்டியது அவர்களுக்கு கர்த்தருக்கேற்ற அந்த போதனையை நாம் கொடுக்க வேண்டும்.
And when they don't follow that, we have to discipline them.
அதை அவர்கள் பின்பற்றாதே போனால் அவர்களை சிட்சிக்க வேண்டும்.
So how should we discipline them?
எப்படி நாம் அவர்களை சிட்சிக்க வேண்டும்?
Hebrews twelve six.
எபிரேயர் பன்னிரண்டு ஆறு.
Hebrews twelve six. For those whom the Lord loves, He disciplines, and He scourges every son whom He receives.
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள்.
How does the Lord discipline His sons and daughters whom He loves?
தான் நேசிக்கிற எந்த மகனையும் மகளையும் ஆண்டவர் எப்படி சிட்சிக்கிறார்?
He scourges.
அவர்களை தண்டிக்கிறார்.
So in Tamil it just says punish, but in English it says scourges.
தமிழிலே தண்டிக்கிறார் என்று மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆங்கிலத்திலே ஒரு சாட்டையால் அடி கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Ah, it's a leather whip <laughs> that The Lord, the Lord uses a leather whip on us to discipline us.
அது தோலினால் நம்மை சிட்சிக்கும்படியாக ஆண்டவர் தோலினால் செய்யப்பட்ட ஒரு சாட்டையை பயன்படுத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
So we have to teach our children the fear of the Lord through the fear of the rod and of the whip.
ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய பயத்தை அந்த ஒரு அந்த சாட்டையிற்கான அந்த பயத்தின் மூலமாகவும் பிரம்பினுடைய பயத்தின் மூலமாகவும் தேவனுடைய பயத்தை அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
So from the age of one to twelve,
ஆகவே ஒரு வயதிலிருந்து பன்னிரண்டு வயது வரை
we should use the, the correct size of the rod and the correct size of the whip
இந்த சரியான அளவு அந்த பிரம்பையோ சரியான அளவு அந்த சாட்டையோ நாம் அவருடைய வயதிற்கேற்றாற் போல நாம் பயன்படுத்த வேண்டும்.
according to their age. And we have to discipline them.
நாம் அவர்களை சிட்சிக்க வேண்டும்.
More than anything else, we have to instruct them in the ways of the Lord.
இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் அவர்களை கர்த்தருக்கேற்ற போதனையிலே வளர்க்க வேண்டும்.
We have to be examples in teaching them the ways of the Lord.
நாம் அவர்களுக்கு கர்த்தருடைய வழிகளை போதிக்கிறதிலே நாம் முன் உதாரணமாக இருக்க வேண்டும்.
The children should see us take, see us taking the Christian life seriously.
பெற்றோர்களாகிய நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை மிக ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ளுகிறோம் என்பதை நம்முடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும்.
The children should see that we take the reading, studying and meditating of Bible seriously.
நாம் வேதத்தை வாசிக்கிறது, வேதத்தை ஆழ்ந்து படிக்கிறது, ஜெபிக்கிறது, இதையெல்லாம் நாம் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்கிறோம் என்பதை நம்முடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும்.
They should know that mom and dad, they will not miss reading the Bible. They'd rather miss having food, but they will, you know, concentrate, focus first on the Bible.
நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்திலே என்ன பார்க்க வேண்டும் என்றால், ஓ, என்னுடைய அம்மா அப்பா அவர்கள் வேதத்தை படிப்பதை ஒரு நாளும் அதை விட்டுவிட மாட்டார்கள், அவர்கள் சாப்பாடை விட்டுவிட்டாலும் பரவாயில்லை, வேதத்தை படிப்பார்கள் என்கிற அந்த உண்மை அவர்களுக்கு தெரிய வேண்டும்.
So they should see us getting soaked, absorbed in the messages and books of Brother Zac.
So Zac அவர்களுடைய செய்திகளிலேயும் அவர் அவருடைய புத்தகங்களிலேயும் பெற்றோர்களாகிய நாம் அதிலே ஆழ்ந்து படிக்கிறவர்களாக, அதிலே ஊறி இருக்கிறவர்களாக நம்மை அவர்கள் பார்க்க வேண்டும்.
I will only teach like that.
நான் இப்படித்தான் நான் போதிப்பேன்.
For the last forty years, I've been soaked like that, so that is what I can teach you.
கடந்த நாற்பது வருடங்களாக நான் இப்படித்தான் இவைகளிலே நான் ஊறியிருக்கிறேன், அதனாலே நான் இப்படித்தான் நான் போதிப்பேன்.
For me, there is so much of interest in those things, so I am able to get soaked and absorbed in that.
என்னை பொறுத்த மட்டில் நான் இவைகளிலே அதிக நான் பிரியமுடையவனாக இருக்கிறேன், வாஞ்சையுடையவனாக இருக்கிறேன். அதனாலே நான் இந்த காரியங்களிலே நான் ஊறி போயிருக்கிறேன்.
See, there are so many Christian material which is available in the bookshops and, you know, the internet.
கிறிஸ்தவ புத்தக கடைகளிலும் இணையதளத்திலும் எத்தனையோ கிறிஸ்தவ புத்தகங்களும் காரியங்களும் கிடைக்கப்படுகின்றன.
But then, you know, for me, I find that this is the most easy for me to grasp and, you know, get soaked and absorbed and, you know, my love, life to change.
ஆனால் எனக்கோ இப்படி சகரியா பூணன் அவருடைய புத்தகங்கள், செய்திகள் இவைகளை அவைகளை ஏற்றுக்கொள்வது, அவை உள்வாங்கிக் கொள்வது எனக்கு எளிதாக இருக்கிறது. அதனாலே நான் அவைகளிலே நான் ஊறி போயிருக்கிறேன், வாஞ்சையாக இருக்கிறேன்.
So they should see us fasting and prayer out of a deep sense of need.
ஒரு ஆழமான தேவை நிறைந்தத ஒரு இருதயத்தோடு ஒரு உபவாசத்தோடு ஜெபிக்கிறதை நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்திலே பார்க்க வேண்டும்.
The only way our children can go up for the Lord and not for the world is if they see us that, you know, we are interested in things of the Lord and not in the things of the world.
நாம் உலகத்தின் காரியங்களிலே பிரியமில்லாதவர்களாக இருந்து தேவனுடைய காரியங்களிலே பிரியமாக இருக்கிறோம் என்பதை பார்க்கிறதன் மூலமாகத்தான் பிள்ளைகள் உலகத்துக்குள்ளாக போகாதபடிக்கு தேவனுடைய காரியங்களிலே அவர்கள் வளர்க்கப்பட முடியும்.
See, we want our children to do well in the school and college and get a good education so that they can get a good job.
பள்ளியிலேயும் கல்லூரியிலேயும் நம்முடைய பிள்ளைகள் நல்ல நன்றாக படித்து நல்ல கல்வியை பெற்று அவர்கள் நல்ல வேலை பெற வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம்.
But they should know that the Lord and the church comes first.
ஆனால் அவர்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், ஆண்டவரும் அவருடைய சபையும் தான் முதலாவது வருகிறது என்பதை அவர்கள் புரிந்திருக்க வேண்டும்.
Otherwise, there are so many lawful distractions to lead them away from the Lord and His church.
அப்படி இல்லாவிட்டால் அவர்களுக்கு எத்தனையோ விதமான நியாயமான காரியங்களால் அவர்கள் தேவனையும் தேவனுடைய சபையும் விட்டு வழிமாறி போகக்கூடிய எத்தனையோ கவனச்சிதறல்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது அவர்களுக்கு.
I heard one person say that my son will study only if you let them play football, and that too Sundays.
நான் ஒருவர் இப்படி சொல்ல கேட்டிருக்கிறேன், என்னுடைய மகன் இப்படியாக என்னிடத்திலே கண்டிஷன் போடுவான், அவன் என்னை ஃபுட்பால் விளையாட விட்டால் தான் நான் படிப்பேன், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஃபுட்பால் விளையாட விட்டால் தான் நான் படிப்பேன் என்று சொல்லதாக அந்த அந்த நபர் என்னிடத்தில் சொன்னார்.
No harm, you know, in playing football, but then if it comes to missing the church and the fellowship, it's not worth it.
Football விளையாடுவதில் எந்த தவறும் இல்லை, ஆனால் தேவனுடைய சபை கூடுதலை விட்டுவிட்டு தேவனுடைய சமூகத்தை விட்டுவிட்டு போய் விளையாடுவது அதற்கு எந்த ஒரு ஒரு நன்மையும் அதில் இல்லை.
I used to, you know, when I was uh, not born again, I was studying and I used to say, without cinema song, I can't study.
நான் மனம் திரும்பாத அந்த நாட்களிலே நான் இப்படியாக சொல்வதுண்டு, நான் சினிமா பாடல்கள் கேட்காதபடிக்கு என்னால் படிக்கவே முடியாது என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
That's what I am remembering now, that, you know, without football, I can't study <laughs> means it's as good as saying that I won't be able to study without something else.
இந்த நபர் இப்படி சொல்லும் பொழுது எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருகிறது. நான் ஃபுட்பால் இல்லாமல் நான் படிக்க மாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை அதுவும் விளையாடாவிட்டால் நான் படிக்க மாட்டேன் என்று சொல்வது நான் சினிமா பாடல் கேட்காதபடிக்கு நான் என்னால் படிக்க முடியாது என்று சொல்வதற்கு ஒப்பாயிருக்கிறது.
Uh, let us take this Christian life seriously.
நம்முடைய இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்வோம்.
The Lord will do exceedingly abundantly for our children, even in the worldly terms.
அப்படி இருப்போமானால் நம்முடைய பிள்ளைகள் உலக பிரகாரமாகவும் நாம் நினைக்கிறதுக்கும் எண்ணுகிறதுக்கும் மேலாக ஆண்டவர் அவர்களுக்கு செய்ய முடியும்.
If we honor God, He will honor us.
நாம் கர்த்தரை கனம் பண்ணினால் அவர் நம்மை கனம் பண்ணுவார்.
So let us dedicate our children that they will become sharp arrows in the hand of the Lord.
நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கரத்திலே கூர்மையான அம்புகளாக இருக்கும்படியாக அவர்களை நாம் பிரதிஷ்டை செய்வோம்.
Amen.
Amen.